சில பேர் நம்மள்ட்ட வந்து உனக்கு வந்து நான் அக்கா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சில பல டிப்ஸு கொடுக்குற மாதிரி, சில பல இது நல்ல விஷயங்கள் சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. உடனே நம்ம அவங்கள நினப்போம், ஓ இவங்கள தவிர இந்த உலகத்தில் வேறு நல்லவங்களே இல்லை அப்படின்னு வந்து நம்ம மனசில் படும். அந்த மாதிரி பற்றும். சில பேர் வந்து நான் அவங்கள பிலீவ் பண்ணுறதோட உன்னை தான் நான் பிலீவ் பண்ணுவேன் தெரியுமா அப்படின்லாம் பேசுவாங்க. அவங்களெல்லாம் வந்து அப்படியாங்க சரின்னு சொல்லிட்டு அமைதியாக நீங்கள் வந்து வேடிக்கை பாருங்கள். ஏன்னா இவங்கள மாதிரி சொல்கிற ஆள்களெல்லாம் நம்பிட்டு உடனே இவங்கள தவிர இந்த உலகத்தில் நல்லவங்களே இல்லைப்பா, அப்பாடி நல்லவங்க கிடச்சிருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க அப்படின்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி வந்து நம்ம தான் அடுத்து வந்து பாதிப்பும் அடையணும். ஏன்னா வந்து கொஞ்ச நாள் நீங்கள் வந்து டைம் விட்டு பாருங்கள், அவங்க பேசுகிறதும் அவங்க வந்து செயலும் வந்து கரெக்டாக ஒன்றா இருக்கான்னு. சில பேர் வந்து பேசுகிற மாதிரியே நடந்துக்குவாங்க. ஆனால் சில பேர் வந்து பேசுகிறது ஒன்றா இருக்கும், ரொம்ப இனிமையாக இனிப்பாக பேசுவாங்க. நடந்துக்கிற விஷயத்தை பார்த்திங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். அப்போ வந்து நம்ம அதை ஃபேஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்கும். அதனால் வந்து யார் கூட பழகுறீங்கனாவும் நல்லா பழகுங்க. ஆனால் இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ்லாம் வந்து இருந்துச்சுன்னா கொஞ்சம் வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்து வந்து அவங்கள நம்புனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பேசுகிறது வேறு மாதிரி இருக்குது, செயல் வேறு மாதிரி இருக்குன்னா நம்மளுக்கு வந்து அடுத்து வந்து அவங்க இந்த மாதிரி நடந்துகிட்டு இருந்தாங்கன்னா நம்மளுக்கு தான் அது வந்து ஹர்ட்டிங்காக இருக்கும் பயங்கரமாக. இதனால் வந்து நம்மளுக்கு எந்த பாதிப்பும் பெருசாக வந்துடக்கூடாது. அதனால் இந்த மாதிரி ஆளுகள்கிட்ட ஓ இப்படியா இவங்க நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்த்தீங்கன்னா நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். அதனால் வந்து ஆள்களை வந்து பார்த்து பழகுறது என்றைக்குமே நல்லது. பேசுகிறத வச்சு எல்லாரையும் வந்து நம்பிடக்கூடாது. அதுதான் வந்து உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நன்றி. Thank you.